பரப்பலாறு அணைக்கு விடிந்தது காலம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டச்சந்திரம் தாலுக்கா வடக்காடு ஊராட்சியில் அமைந்துள்ளது பரப்பலாறு அணைக்கட்டு பகுதி இந்த அணைப்பகுதிக்கு கொடைக்கானல் மலைப்பகுதியில் மழை பெய்யும் பொழுது இந்த அணைக்கு மழைநீர் அதிகமடியாக வந்து சேர்கிறது இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய முதல் கலைஞர் கருணாநிதியால் அடிக்கல் நாட்டப்பட்டு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டதுள்ளாக கூறப்படுகிறது அதன் கொள்ளளவு தொண்ணூறு அடியாகும் அன்று முதல் இன்று தூர் பார்ப்பதால் சேரும் சகதியும் நிறைந்து அணை நீர்மட்டம் பாதியாக குறைந்து போனது அதன் காரணமாக தற்பொழுது இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ராஜ் சக்கரபாணி முயற்சியின் காரணமாக முதற்கட்டமாக பத்தொன்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது இதற்கு வனத்துறை சார்பிலும் மத்திய சுற்றுச்சூழல் துறை சார்பிலும் இந்த அணையின் பழமை மாறாமல் அணைக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாத வகையில் அணி தூர்வாறு கடும் விதிமுறைகள் விதிக்கப்பட்டு அனுமதி அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும் சட்டமன்ற குழுவி தங்கச்சி மாவட்ட பகுதியை சார்ந்த அயக்கட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயி அவன் அந்த அணையின் மூலமாக விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய விவசாயி இந்த அணையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூத்தி ஐந்தாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்களால் முதலமைச்சராக இருந்து அவரால் அடிக்கல் நாட்டப்பட்டு அதே போல மீண்டும் அவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு உடலுடைய பயன்பாடுக்கு அப்படிப்பட்டது இந்த அணையானது உடல் சித்திரம் தொகுதி இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட உட்டல் சித்திரம் பகுதி விவசாயிகளுக்கும் அதே மாதிரி உட்டல் சித்திரம் தொகுதியை தாண்டி கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்லப்பட்டி அரவகுச்சி பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அஞ்சு பகுதி இரண்டாயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூற்றி ஒரு ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்புள்ள விவசாயிகள் அந்த பயன்படுத்தி விவசாயம் செய்து வருகிறார்கள் அதே போல இந்த ஒட்டச்சித்தரும் பகுதியில் ஒட்டச்சித்தரும் நகரப் பகுதி ஒற்றச்சித்தரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய இருபது கிராம ஊராட்சிகள் இடையவற்றை கண்காட்சியாக இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி பகுதிகளும் குடிநீர் அவைக்காக இந்த பரப்பளாத அணையை முதற்கொண்டு பயன்படுத்தி வருகிறார்கள் இதற்கு இது விவசாயிகளுக்கும் குடிநீர் இரண்டுக்குமே பயன்பட்டு வருகிறது இந்த அணையானது கட்டி முடிக்கப்பட்ட காலத்திலிருந்து சுமார் கிட்டத்தட்ட முப்பது ஆறுகளுக்கு வெளியி வருகிறது முப்பதாயிரத்துக்கு மேலாகிவிட்டது அந்த கட்டுப்பட்ட காலத்தில் இருந்து முடியவில்லை ஏனென்றால் இந்த அணை அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலே மனப்பகுதியிலே அமைந்துள்ளது அந்த அணையினுடைய கட்டுமான பகுதி மட்டுமே பொதுக்குழு சொந்தம் அதே போல மீறி அந்த நீர்புடி பகுதியில் அமைப்பு மறைத்திருக்கும் சொந்தம் ஆகவே கிட்டத்தட்ட இந்த உடன் சுத்தம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் நீண்ட கால கோரிக்கையானது இந்த அணையுடைய அந்த நீர்பிடிப்பு பகுதி அந்த சேரு மண் மண்ணு இதெல்லாம் ஏனென்றால் அணைக்கு வரக்கூடிய நீர்வரப்பு வாய்க்கால்கள் மேற்கு தொடர்ச்சி மழைப்பகுதியிலே சிறு சிறு ஓடைகளாகவும் ஆறுகளாக பதிவிட்டு அந்த அணை வந்து சேருக்கிறது பெருகுவலும் மழைக்கால முறையிலே அந்த தண்ணீர் வரும்பொழுது கல் கரவு மண் சேரு சகதி குச்சி மரம் எல்லாத்தையும் உணர்ந்த டேம் தள்ளி அணைகளுடைய நீர்பிடிப்பு பகுதியானது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒன்பது சதவீதம் நாற்பது சதவீதம் குறைந்திருக்கிறது அணைகளுடைய மொத்த நீர்த்தேக்கமானது தொண்ணூறு அடி உயரம் தற்பொழுது நனையில முப்பது முப்பத்தி ஐந்து அடிக்கு மேலமாக இந்த மண் சேரலாம் சேர்ந்து செய்து கொடுக்கலாம் அனைவருடைய நீர்பொருட்கள் சொல்லிவிடுங்கள் மிக நீண்ட நாளுக்கு அப்புறம் இது தூர் தமிழக அரசு உத்தரவிட்டு இருக்கு அப்படி இருக்கையில தூர் வாரம்னா தண்ணி எந்த அளவுக்கு அதிகப்படியான கொள்ளளவு நிக்கமா அது எந்த அளவுக்கு நீங்க செய்யலாம்னு இருக்கீங்க அதாவது கிட்டத்தட்ட இந்த திட்டத்திற்கு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து பத்தொன்பது கோடி ரூபாய் வந்து தமிழக அரசு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டத்திற்கு பண்ணியிருக்கிறாங்க இது முதற்கட்டம் முதற்கட்டமா வந்து இந்த திட்டத்தை ஒதுக்கீடு செய்து இதன் மூலமா அந்த பணியை வந்து ஆரம்பிங்க பின்னாடி மருத்துவம் வந்து இதுக்கான நிதி ஆதாரம் பத்திரன்னா மருத்துவம் வந்து தமிழ்நாடு அரசு நிதி வழங்குறோம் அதேபோல சொல்லி கேட்டீங்கன்னா இந்த அணையானது சுற்றுச்சூழல் வனப்பகுதியில் அமைஞ்சிருக்கிறனால சுற்றுச்சூழல் அனுமதியும் வனத்துறை அனுமதியும் மிக கடுமையான சட்ட திட்டங்கள் விதிமுறை அனுமதி கொடுத்துருக்காங்க அதாவது அணைமுறை நீர்பிடி பகுதி வந்து என்ன அந்த அணை தொண்ணூறு அடி தொண்ணூறு அடியில வந்து முப்பது முப்பத்தஞ்சு அடிக்கு வந்து சேர்றது அந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சடி தண்ணி நிக்கிறது இப்ப தொண்ணூறு அடி வந்து அந்த அந்த அணையில வந்து தண்ணீர் தேங்க தேங்கி கூட வசதியும் அதை பயன்படுத்தி கீழே இருக்கக்கூடிய அந்த ஆயிரக்கணிப்பு குளங்களுக்கும் கண்மாய்களுக்கும் அந்த கீழே இருக்கக்கூடிய அடுத்தபடியாக நங்க அந்த அணைக்கும் அந்த அந்த தண்ணீரை வந்து அணையில் தேதி வந்து முழு பொருளையும் இருந்தால் கிட்டத்தட்ட வந்து ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு மழை பெய்யாவிட்டாலும் அந்த அணையான அனைவரும் நீரை பயன்படுத்தி விவசாயத்தை குடிநீர் பூர்த்தியாகும் இவ்வளவு பெரிய திட்டம் யாரால எப்படி சாத்தியமானது அதாவது ஒன்றும் சித்திர சட்டமன்ற தொகுதி பகுதி பகுதிகளில் விவசாய பொருள் பொதுமக்களுக்கும் நீண்ட கால கணக்கு கேட்டீங்கன்னா இந்த அணையை வந்து இந்த தூர்வு அறிவு சேவை அப்புறப்படுத்தி முழுக்களோடு கொண்டு வருவது நோக்கம் ஆனா கடந்த பத்தாண்டுகள் அண்ணாவுக்கு ஆட்சியிலே கடைசியில ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூடிய காலகட்டத்தில் அவர்களும் இந்த அணையை தூர்வார வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நமக்கு சட்டமன்ற உறுப்பினர் இப்ப தற்போது அமைச்சராக இருக்கிறார் அவருடைய கோரிக்கையை அவர்களும் அந்த முக்கிய சட்ட கவனை தீர்மானத்தின் போது இதற்காக ஒரு நிதி ஒதுக்கினாங்க ஆனா நிதி சொல்லி பயன்பாடு கொண்டு வர முடியல ஏன்னா அவங்க வந்து கேட்டீங்கன்னா மத்திய அரசு வந்து இந்த வன வனப்பகுதியில இந்த அணை அமைந்திருந்தால் அந்த அணைக்கு மத்திய சுற்றுச்சூழல் வந்து வனத்துறை அமைதியும் கண்டிப்பாக வேண்டும் அதற்கான முயற்சி அவங்க செய்யல அந்த திட்டமிட்டு ஒதுக்கீடு கேன்சல் ஆகி திரும்பி போயிடுச்சு ஆனால் தற்பொழுது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதில் இருந்து நமது உணவு மற்றும் உணவுப் பொருள் வளர்வுத்துறை அமைச்சர்கள் அவர்கள் சீரிய முயற்சியால் அவர்களை போராடி நமது மாண்பு முதலமைச்சரிடம் கேட்டு இந்த அணையை தூர்வாரி பத்தொன்பது கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு மூலமாக பெற்றுவிட்டார் அதே போல இப்பொழுது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரவர்களும் மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்களும் மாண்பு நமது உணவு மற்றும் உணவுப் பொருள் வளர்வுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் மாண்பு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்களும் மத்திய அரசிடம் போராடி அந்த சுற்றுச்சூழல் அனுமதியும் அதே போல வனத்திலிருந்து தற்பொழுது அந்த அவர்கள் அந்த இசைமான கொடுத்து விட்டார்கள் அந்த அனுமதியான கடந்த பதினாலாம் தேதி பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மத்திய அரசு வந்து இப்படி ஒரு திட்டத்தை இந்த ஒட்டஞ்சத்திரம் வாழ் பகுதி பொதுமக்கள் விவசாயிகள் எப்படி எடுத்துக்கிறாங்க மிக மிக சந்தோஷமா மகிழ்ச்சியா எடுத்துக்கலாம் அதாவது வந்து இந்த இந்த இது மாதிரியான திட்டங்கள் வந்து செயலாக்கம் பண்ணக்கூடிய இந்த அரசுக்கும் மாநிலம் தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கும் துணை முதலமைச்சர்களுக்கும் மாணவ ஊரக அமைச்சர்களுக்கும் அதே போல மாணவர்களின் உணவு மற்றும் உணவு போட்டு வளர்ந்தும் ஒட்டல் சேர்க்கும் சட்டமன்ற தொகுதிகளில் மிகுந்த கடமைப்பட்டு இருக்கிறோம் மிகுந்த மகிழ்ச்சி எடுக்கிறோம் நன்றிங்க நன்றி